சாய்ராம். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். அவன் தொண்டு செய்து கடவுளாக தேற வேண்டும். யாரென்று தன்னைத்தானே உணர வேண்டும். உணர்ந்ததனால் தான் கடவுளாக ஆக வேண்டும். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். அவன் தொண்டு செய்து கடவுளாக தேற வேண்டும். யாரென்று தன்னைத்தானே உணர வேண்டும். உணர்ந்ததனால் தான் கடவுளாக ஆக வேண்டும். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். எத்தனை ஆசை வைத்தான் அத்தனையும் அனுபவித்தான். எத்தனை ஆசை வைத்தான் அத்தனையும் அனுபவித்தான். அனுபவித்து முடித்த பின்னும் தான் என்னும் கர்வம் கொண்டான். அனுபவித்து முடித்த பின்னும் தான் என்னும் கர்வம் கொண்டான். கர்வம் கொண்டதனாலே கர்மவினை சேர்த்து கொண்டான். சேர்த்து கொண்ட பின்னாலே துன்பத்திலே போய் விழுந்தான். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். அவன் தொண்டு செய்து கடவுளாக தேற வேண்டும். யாரென்று தன்னைத்தானே உணர வேண்டும். உணர்ந்ததனால் தான் கடவுளாக ஆக வேண்டும். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். அவனை அழைத்து வந்து பக்தியில் மிதக்க விட்டு, அவனை அழைத்து வந்து பக்தியில் மிதக்க விட்டு, ஆடடாடு என்று ஆட வைத்து பார்க்க வேணும். அவனை அழைத்து வந்து பக்தியில் மிதக்க விட்டு, ஆடடாடு என்று ஆட வைத்து பார்க்க வேணும். பாடுவான் ஆடுவான் கடவுளையே தேடிடுவான். பாடுவான் ஆடுவான் கடவுளையே தேடிடுவான். அப்பாவியவன் இனிமேலே ஞானத்திலே திளைத்திடுவான். மனிதன் கடவுளாக மாற வேண்டும். அவன் தொண்டு செய்து கடவுளாக தேற வேண்டும். யாரென்று தன்னைத்தானே உணர வேண்டும். உணர்ந்ததனால் தான் கடவுளாக ஆக வேண்டும். மனிதன் கடவுளாக மாற வேண்டும்.